உலக தமிழர்களின் எழுச்சி நாயகன் தலைவர் எழுச்சி தமிழர் அவர்களை, இங்கே எழுச்சுரை ஆற்றிய சட்டமன்ற உறுப்பினர்கள், அன்பு சகோதரர்களே, இந்த மேடையை, இந்த ஆர்ப்பாட்டத்தை ஏற்பாடு செய்திருக்கும் மாவட்ட செயலாளர்களே, ஒருங்கிணைப்பாளர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, இந்த வக்ஃபு வாரியம் சட்டம் என்பது என்ன என்பதை நிச்சயமாக தலைவர் அவர்கள் அறிவித்த பொழுதே நாம் நன்றாக அறிந்திருப்போம். வக்ஃபு என்றால் அறம் என்று பொருள், கொடுத்தல் அல்லது பெறுதல் என்று பொருள். இந்த நாட்டை ஆங்கிலேயருக்கு முன்பாக நிறைய இஸ்லாமிய மதத்தை சார்ந்த ராசாக்கள் ஆண்டிருக்கிறார்கள், ராஜாக்கள். அப்படி ஆண்ட பொழுது அவர்கள் ஏழை எளிய மக்களுக்காக நிறைய அசையும் சொத்து, அசையா சொத்து, மூவபிள் அண்ட் இம்மூவபிள் ப்ராப்பர்ட்டிஸ் அதை கொடுத்துட்டு போயிருக்காங்க. நிறைய மதங்கள் சார்ந்த ஒரு நாடு இந்த நாடு, நிறைய மொழிகள் சார்ந்த நாடு. மதம், மொழி, இனம், கலாச்சாரம், பண்பாடு என்று நிறைய நிரம்பிய இந்த ஜனநாயக நாடு தான் இந்தியா. இப்பொழுது இந்த பாசிச பாஜக அரசாங்கம் இந்த வக்ஃபு வாரிய சொத்துக்களை அபகரிக்க வேண்டும் என்பதற்காகவே இப்படி ஒரு நெருக்கடியான சட்டத்தை நிறைவேற்றிருக்கிறது. அன்னை சோனியா காந்தி அவர்கள் கூட இரவு 1 மணிக்கு நாடாளுமன்றத்திற்கு வந்து இந்த சட்டத்திற்கு எதிராக கையெழுத்திட்டு சென்றார்கள். இங்க இருக்கிற நிறைய ஆள்காட்டிகள் கூட ஒரு சிலர் போகவே இல்லை, ஒரு சிலர் ஆதரித்து கையெழுத்து போட்டார்கள், ஒரு சிலர் எதிர்த்து கையெழுத்து போட்டார்கள். ஆனால் இதனை வெகுஜன மக்கள் மத்தியிலே இன்று கொண்டு வந்திருப்பது தன் எழுச்சி தமிழர்கள் தான். சாதாரண மக்களுக்கு கூட வக்ஃபு என்றால் என்ன என்று தெரியப்படுத்த வேண்டும். இந்த சொத்துக்களை இந்த பாஜக அரசு எப்படியெல்லாம் முடக்குகிறது என்பதை தெரிவிக்க வேண்டும் என்பதற்காகவே இன்றைக்கு தமிழகம் முழுவதும் எல்லா இந்துக்களை சொத்து அதை இந்து அறநிலைத்துறை கவனித்துக் கொண்டிருக்கிறது. அதே போல குருத்வா இருக்குதுங்களா, சீக்கியர்கள் அவர்களுடைய சொத்தை அவர்கள் தான் கவனித்துக் கொண்டிருக்கார்கள். கிறிஸ்தவர்களை இந்த பிஷப் சொல்றவங்க பேரும் பார்த்துட்டு இருக்காங்க. ஆனால் முதன் முதலாக இப்பொழுது இஸ்லாமியரை ஒடுக்குவதற்காகவே இந்த நெருக்கடி இந்த பாஜக அரசு கொடுத்திருக்கிறது. அடுத்து இது கிறிஸ்தவர்களுக்கும் நகரலாம். எனவேதான் தலைவர் அவர்கள் இதனை மக்கள் மத்தியில கொண்டு வந்திருக்கிறார்கள். இதனை வன்மையாக கண்டிக்கும் ஒரு ஆர்ப்பாட்டமாக இது இன்று நடந்து கொண்டிருக்கிறது. இஸ்லாமியர்களுக்கு எதிராக நீங்க வந்து பர்தா போடவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நெருக்கடி வந்துச்சு. அதே வந்துச்சு. இதெல்லாம் ஒவ்வொன்றா ஒவ்வொன்றா கொண்டு வந்து இப்ப வந்து அவங்களோட சொத்துக்களை கை வைக்கிறாங்க. அவங்கவுங்க சொத்துக்களை அந்தந்த மதத்தை சார்ந்தவங்க பார்த்துட்டு இருக்கும் பொழுது இந்த திடீர்னு எல்லாரும் உள்ள வரலாம் அப்படின்னு சொன்னா இது நாளைக்கு எல்லா மதத்துக்கும் பாவம். இவங்க என்ன பண்ணிருக்கணும் அப்படின்னா, எடுத்த உடனேயே பெரும்பான்மையா இன்னைக்கு இவங்க சொல்லிக்கிட்டு இருக்க இந்துத்துவ அந்த மதத்தை கையா எப்படின்னா வெடிச்சிருக்கோம் அப்படின்னு அவங்க அறிஞ்சிருப்பாங்க. ஆனா கொஞ்சம் மைனரிட்டியா இருக்க இந்த எல்லாருக்கும் யாரெல்லாம் சமூக பாதிக்கப்படும், அது மீனவர்களாக இருந்தாலும் அது எந்த மதத்தை சார்ந்தவர்களாக இருந்தாலும் அவர்களுக்கு குரல் கொடுக்கும் முதல் தலைவராக, ஒற்றை தலைவராக தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் திகழ்கிறார்கள். எனவே இந்த ஆர்ப்பாட்டத்திலே தலைவர் செய்தி மட்டுமல்ல, இந்த நாட்டிலே ஒரு முக்கிய செய்தியாக அது அமையும் என்பதை வாய்ப்புக்கு நன்றி.